இவர் கண்ணீர் விட்டு தேவனோட கதறாரோ இல்லையோ தெரியல, ஆனால் அவர் சொல்கிறார், என் கண்கள் அப்படியே டிம் ஆகுது. எப்போ நம்ம கண்கள் டிம் ஆகும்னா, ஒன்று சாப்பிடாம நோ எனர்ஜி அட் ஆல்னு இருக்கும்போது நம்மளுடைய கண்கள் அப்படியே we feel அப்படியே ஃப்ரெஜைலாக ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் ஆல்டர்னேட் கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு அந்த கண்கள் அப்படியே நோ மோர் டியர்ஸ், அதாவது கண்ணீரே கிடையாது, இனிமே கண் கண் கலங்கிறதுக்கு கண்ணீரே இல்லாத அளவுக்கு அந்த மனுஷன் கல அது அழுதுருப்பார். ஸோ அதனால கூட அந்த கண்கள் டிம் ஆகிறதுக்கு. அப்போ சொல்றாரு ஒரு தைரியம் தேவனுக்குள்ள தனக்கு இந்த இடைப்படுற நேரத்தில் அவர் என்ன செய்தாருன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரென்த் அவருக்குள்ள வரணும்னா அந்த எனிமீஸை கோ அவே ஃப்ரம், என்னை விட்டு அகன்று போங்க, அக்கிரம சிந்தை அக்கிரம செய்கிற அத்தனை பேர் என்னை விட்டு அகன்று போங்கன்னு சொல்லி தைரியமாக சொல்றாருன்னா அவர் என்ன செய்தார்னா, ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் பாருங்க, என்ன செய்தார்ன்றது தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. இந்த சிச்சுவேஷன் அவர் வந்து அதிகமாய் போராட்டத்துக்குள்ள இருக்கும்போது அவர் செய்த காரியம். ஏன் தாவீது மேல தேவன் அதிகமா நேசம் வைத்தார்னா, தேவனை எல்லா விஷயத்துலையும் அவரை கன்சல்ட் பண்றார். அவர் நீ போன்னு சொன்னா போவார். இந்த யுத்தம் செய்யலாம் ஆண்டவரேன்னு சொல்லும் போது ஆண்டவர் எஸ்ன்னு சொன்னா மட்டும்தான் அவர் போவார். பிலிஸ்டியன்ஸு, அமலேக்கியர், அவருக்கு விரோதமாக எழும்பின எல்லா மனுஷர்களும் தான், ஈவன் அவருடைய ஓன் மகன், எல்லாரையும் ஜெயிக்கிறதுக்கு தாவீது ராஜா செய்த காரியம் தேவனிடத்துல ஆலோசனை பெற்றார். இந்த இடத்துல அந்த தேவனாகிய கர்த்தரை எப்படி மகிமைப்படுத்துறாருன்னு பாருங்க. பதினாறாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து.
அவர்கள் தேவனுடைய பெட்டியை உள்ளே கொண்டு வந்தபோது தாவீது அதற்கு போட்ட கூடாரத்தின் நடுவே அவர்கள் அதை வைத்து தேவனுடைய சந்நிதியில் சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தினார்கள். தாவீது சர்வாங்க தகன பலிகளை சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி தீர்த்த பின்பு அவன் ஜனத்தை கர்த்தரு கர்த்தருடைய நாமத்திலே ஆசீர்வதித்து புருஷர் தொடங்கி ஸ்திரீகள் மட்டும் இஸ்ரவேலா இஸ்ரவேலராகிய அனைவருக்கும் அவரவருக்கு ஒவ்வொரு அப்பத்தையும் ஒவ்வொரு இறைச்சி துண்டையும் ஒவ்வொரு படி திராட்ச ரசத்தையும் பங்கிட்டு கொடுத்தான். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணி துதித்து புகழுகிறதற்கு கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக சேவிக்கத்தக்கத சேவிக்கத்தக்க லேவியரில் சிலரை நியமித்தான். அவர்களில் ஆசாப் தலைவனும் சகரி.
பாருங்க, இதுதான் அவர் செய்த காரியம். இந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் போது, ஆறாம் சங்கீதத்துக்கு வாசிக்கும் போது என்ன ஃபர்ஸ்ட் போட்டிருக்கு? சீஃப் மியூசிஷியன், பிரதான மியூசிஷியன், சங் வாத்தியத்தை வாசிக்கிறவர்கள். ஓகே, அதுல பிரதானவர்களுக்கு ஒப்புவித்த ராகத்தலைவன், பிரதான ராகத்தலைவன் அவர் யாருன்னா ஆசாஃப். இன்னைக்கு நம்ம பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்காதபடிக்கு தாவீது என்ன செஞ்சாரு? இது வந்து நம்ம ஏன் இதை வாசிக்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையில ஜெயத்தை பெறறதுக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆன்சர் மேனுவல். இந்த ஆன்சர் மேனுவல் என்ன நடந்திருக்கு? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அவங்க செய்த தவறுகள், அவர்கள் செய்த நன்மையான காரியங்கள். அதுக்கு என்ன தாவீது தப்பு செய்யலைன்னு சொல்ல முடியாது. எஸ், அவர் செய்தார். ஆனா அவருடைய அதிகமான தப்பக்காட்டில் அதிகமான நன்மையும் தேவனை புகழ்ந்ததும் அவரை அர்ப்பணித்ததும் அவருக்காக தேவனுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்ததும் ஒவ்வொன்றும் பாருங்க. அவர் செய்யற காரியம் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து வைத்து கூட அது வைத்து ஃபர்ஸ்ட் என்ன செய்யறாரு? பேர்ன்ட் ஆஃபரிங், சர்வாங்க தகன பலி. ஸோ சர்வ, அதாவது இன் டிஸ்கிரிப்ஷன்ல சொல்லணும்னா சர்வத்தையும் தேவனுக்கு படைத்தது. அதான் ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது. தேவனுக்கு உகந்த பலி, பிரியமான பலி, சமாதான பலி பண்ணி ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்க அத்தனை பேரை கூப்பிட்டு தேவனுடைய நாமத்தை நாளே அத்தனை பேரை ஆசீர்வதித்து அப்பத்தையும் திராட்சரசையும் ரேசன்ஸும் கொடுத்து அவர்கள் அத்தனை பேரை சந்தோஷப்படுத்தி, அதுக்கு அடுத்ததாக தேவனை மகிமைப்படுத்துறதுக்கு தேவனுடைய தெரிந்து கொள்ளப்பட்ட லேவிய கோத்திரத்தின் தாசர்களை முன்வைத்து தேவனை பாடி ஆர்ப்பரித்தார்கள். இன்றைக்கு நாமும் தேவனை ஆர்ப்பரிப்போமாக, தேவனை மகிமைப்படுத்துவோமாக, தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோமாக. இப்படி செய்யும் போது தேவன் அவருடைய பிரச்சனைகளெல்லாம் ஒரு வழியா வந்த பிரச்சனை ஏழு வழியா ஓடி போறதுக்கு கர்த்தர் கிருபை தந்தார். இதுல வாசிக்கலாம் எப்படி அவர் தேவனை துதித்தாருன்னு சொல்லி. ஆஹ் ஏழாவது வசனத்துல,
அப்படி ஆரம்பித்த அந்நாளில்தானே கர்த்தருக்குத் துதியாகப் பாடும்படி தாவீது ஆசாப்பிடத்திலும் அவன் சகோதரரிடத்திலும் கொடுத்த சங்கீதமாவது: கர்த்தரைத் துதித்து அவர் நாமத்தைப் பிரஸ்தாபமாக்குங்கள். அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே பரிசுத்தப்படுத்துங்கள்.
அதாவது அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். இன்னைக்கு எத்தனை கர்த்தருடைய பிள்ளைகள், நான் இந்த டினாமினேஷன் அந்த டினாமினேஷன் நான் சொல்ல மாட்டேன், இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் அவருடைய சீஷராகும்படி அவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். கரெக்டுங்களா? தேவனுடைய வசனம் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தின்படி இயேசுவின் நாமத்தை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் யார்? நம்ம அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளா இருக்கிற நாம் நம்ம செய்யறோமா? அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துறோமா? சிந்திங்க. அடுத்தது, அவரை துதித்து ஆர்ப்பரிக்கிறோமா, ஆராதிக்கிறோமா, ஸ்தோத்தரிக்கிறோமா? இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மனசுல வச்சுக்கலாம். ஸோ நமக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட காரியம் இந்த பூமியில நம் ஜீவனோடு சுகத்தோடு பலத்தோடு எல்லா விதத்துலையும் இருக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம், முதலாவது அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். ரெண்டாவது அவரை துதித்து அவரை ஆராதிக்கிறோம். அடுத்தது படிங்க.
அவரைப் பாடி அவரைக் கீர்த்தனம்பண்ணி அவருடைய அதிசயங்களையெல்லாம் தியானித்துப் பேசுங்கள். அவரு
இப்போ அவர் செய்த காரியத்தை பிரஸ்தாபப்படுத்துறது மாத்திரம் இல்லை, தியானிக்கணும். இந்த நாளிலே நான் இந்த காரியத்துக்காக நான் ஜெபித்தேன், கர்த்தர் எனக்கு இந்த ஜெபத்துக்கு பதில் தந்தார். அப்போ அதை நினைக்கணும். ஆண்டவரே, நீங்க மாத்திரம் எனக்கு இதுல உதவி செய்யலைன்னா நான் என்ன ஆயிருந்திருப்பேன், என்னுடைய நிலைமை எப்படி போயிருக்கும். இது ஒரு பெரிய ஒரு பட்டியல் இருக்குதுங்க. இது அதிகமாக நம்ம வாசிச்சு படிக்க வேண்டிய பாடம் இது. இந்த ரெண்டு மூணு வசனம் மாத்திரம் நான் சொல்லிட்டு மறுபடியும் சங்கீதத்தில் அந்த முடிக்கிறதுக்கு வரேன். இன்னொரு செஷன்ல மற்ற காரியத்தையும் நம்ம படிக்கலாம். ஏனென்றால் நம்ம தியானிக்கிறோம். முதலாவது அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தணும். ரெண்டாவது அவருடைய அவர் செய் அவரை துதிக்கணும். மூன்றாவது அவர் நமக்கு செய்த நன்மைகளை நாம் பிரஸ்தாபப்படுத்தணும். இது இது தாவீது ராஜா ஜனங்களுக்கு முன்பாக வைக்கிறார். இன்றைக்கு நம்ம செய்யறோமா? அடுத்த வசனத்தை பாருங்கம்மா.
அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள்.
ம்
அவருடைய பரிசுத்த நாமத்தை பாராட்டுங்கள்.
ம்
கர்த்தரை தேடுகிறவர்களில் இருதயம் மகிழ்வதாக.
ஸோ இப்படி செய்யும் போது அவர் அது அதையும் சொல்றாரு, கர்த்தரை தேடுகிற இருதயம் மகிழும். இன்றைக்கும் நம்ம தியானிக்கும் போது, அவரை துதிக்கும் போது, அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் போது நமக்குள்ள ஒரு தேவன் கொடுக்கிற சந்தோஷம் அது நிறைவா இருக்கும் நமக்குள்ள. அது அவரால் தான் கொடுக்க முடியும். நம்ம சொந்த முயற்சி, நம்ம என்னதான் ஜாய்ஃபுல்லாக இருக்கணும், அதை பார்த்து இதை பார்த்து சிரிச்சு அதெல்லாம் அந்த டெம்பரரி. ஆனால் கர்த்தர் கொடுக்குறாரு பாருங்க, நம்ம மன ரம்யமா இருப்போம். அவருக்கு எல்லா பக்கத்துல பிரச்சனை. ஆறாம் சங்கீதத்துல படிச்சோம், எல்லாராலும் சூழ சூழ அவரை தாக்கிட்டு இருக்காங்க. அவர் கேட்கிறார், ஆண்டவரே இப்படியே போன என் சரீரம் அப்படியே உலர்ந்து போயிடும், நான் மரிச்சு போயிடுவேன். நான் மரிச்ச பிறகு நான் உம்மை துதிக்க முடியுமா? உம்மை ஸ்தோத்திரிக்க முடியுமா? நான் பாதாளத்துக்கு, அதாவது நான் கல்லறைக்கு போயிட்ட பிறகு என் சரீரம் உங்களை துதிக்க முடியுமா? ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், கெஞ்சுறாரு. அது சொல்லிட்டு தனக்குள்ள, ஐயோ நான் இப்படி இருக்கக்கூடாது, let me come back, நான் என்னுடைய என்னுடைய வீக்னஸை நான் வந்து எடுத்துக்க கூடாது, நோ நோ நோ, நான் என்ன செய்வேன்னா இம்மீடியட்டா I have to go back to my position. என்னோட பொசிஷன் என்ன, தேவன் என்னை என்ன பொசிஷன்ல வைத்திருக்கிறார் என்றது உணர்றார். உணர்ந்து உடனடியாக தேவனைக்கு முன்பாக ஆராதிக்கிறார். அந்த ஆராதனைக்கு முன்பாக அவர் செய்த காரியம் பலியிடுறார், ஸ்தோத்திரம் பண்றார், ஆராதிக்கிறார், தேவனை மகிமைப்படுத்துறார். தேவனை மகிமைப்படுத்தி மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரித்து அவர் நாமத்தை உயர்த்தும் போது அவருக்குள்ள அவருடைய இருதயம் களி கூறுகிறது. இன்றைக்கு நாமளும் ஒவ்வொருத்தரும் அவரை ஸ்தோ அவர் நாமம் அதிசயமானவர், அவர் நாமம் அற்புதமானவர், இயேசுவின் நாமம் வல்லமை நிறைந்த நாமம், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அவர் தம் ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிக்கிறார். வேற எங்க நமக்கு இந்த வார்த்தையை நம்ம கேட்க முடியும்? எத்தனையோ மதங்கள் உண்டு இந்த பூமியில, ஆனால் இயேசு என்னும் நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் என் இயேசுவின் நாமம். வானம் பூதலத்தோர் பூமிக்கீழான யாவருடைய முழங்காலும் முடங்குற நாமம், நாவு யாவும் அறிக்கை செய்யும் இயேசுவே ஆண்டவர். அந்த நாமத்தினாலே யோவானும் பேதுருவும் ஆலயத்தின் வாசல்ல இருந்த பிறவி சப்பானி, அவனுக்கு முன்பாக அவன் பிச்சை கேட்கிறான்.
இவர்கள் சொல்றாங்க, என்னிடத்துல வெள்ளியும் கிடையாது பொண்ணும் கிடையாது, ஆனா என்னிடத்துல இருக்கிறது நான் உனக்கு கொடுக்குறேன் சொல்லி அவர் என்ன பண்றாரு, எடுக்கிறாரு. அவருடைய கையை பிடிச்சி அந்த இயேசுவின் நாமத்தினால் நீ எழுந்து நடன்னு சொன்ன மாத்திரத்துல அந்த கால்களும் கரடுகளும் பலனடைந்தது. இன்றைக்கு நமக்குள்ள அந்த வல்லமை இருக்கா? இன்றைக்கு நாம் நம் பிரச்சனையில, நம்ம சூழ இருக்கிற போராட்டத்துல அந்த நாமத்தை சொல்லி அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் இனி அறியாதபடி போகணும்னு சொல்லி கட்டளையிடும் போது அது இருந்த இடம் இனி அறியாது. விசுவாசிக்கணும். அது எப்படி போகும் நமக்கு தெரியாது. ஏனென்றால் நம்ம செய்யறது, சொல்றது, எதிர்பார்க்குது அந்த நாமமாகிய இயேசுவின் நாமம், நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம். அவர் அதுதான் சொல்றார் தாவீது, தேவனுடைய நாமத்தை உயர்த்துவோமாக, தேவனுக்கு ஆராதனை செய்வோமாக, தேவனை புகழ்ந்து பாடுவோமாக, அவர் செய்த நன்மைகளை தியானிப்போமாக, தியானித்து விவரிப்போமாக, பிரஸ்தாபப்படுத்துவோமாக. அதை செய்யும் போது கர்த்தர் நம்மில் மகிழ செய்கிறார். இப்போ மறுபடியும் அந்த சங்கீதம் ஆறுக்கு வரலாம். மறுபடியும் இன்னொரு செஷன்ல நம்ம அதை வாசிக்க போறோம். சங்கீதம் ஆறாம் அதிகாரம். அவருக்குள்ள எவ் இந்த வசனத்தை வாசிக்கும் போதே நமக்குள்ள எவ்வளோ ஒரு தைரியம், மன தைரியம், நம் ஆத்துமாக்குள்ள எவ்வளோ பலன் அடையும் போது அவர் உண்மையாவே அந்த சுச்சுவேஷன்ல அவர் எழுதும் போது அவர் எவ்வளோ உற்சாகத்தோடு எழுதியிருப்பார் பாருங்க. அது அந்த தைரியத்துல சொல்றார், டிபார்ட் ஃப்ரம் மீ, என்னை விட்டு அகன்று போங்கள், அக்கிரம செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள், என் தேவன் என் என் சத்தத்தை கேட்டார், என் களி கண்ணீரை அவர் கண்டார். அதாவது எட்டாவது வசனம் தமிழ்ல அழகா போட்டிருக்கு, வாசிங்கம்மா
அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார்.
பாருங்க. கண்ணீருக்கு பதில் உடனே வரணும்னா அவரை ஸ்தோத்தரித்து, அவரை புகழ்ந்து, அவரை பாடி, அவரை மகிமைப்படுத்தும் போது அந்த கண்ணீரை களிப்பாக மாற்றுகிறார். அந் அதுக்கு பிறகு பாருங்க அவருடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஒன்பதாவது ஒன்பதாவது வசனம்.
கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவர் ஏற்றுக்கொள்வார். இன்னைக்கு நம்மளும் அந்த மாதிரி செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு திருப்பத்தை நாம் காண்போம். அடுத்தது கடைசி வசனத்தை வாசிச்சு முடிக்கலாம்.
என் என் பகைஞர் எல்லாரும் வெட் வெட்கி மிகவும் கலங்கிப்போவார்கள். அவர்கள் பின்னாகத் திரும்பி சடிதியிலே வெட்கப்படுவார்கள்.
கர்த்தர் ஒரு மனுஷனை உயர்த்தும் போது, ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும் போது நிச்சயமாகவே அவனுக்கு எழும்பினவர்கள் அத்தனை பேரும் வெட்கப்பட்டு போகும்படியா செய்வார். எத்தனை நல்ல தேவன்! தேவஜனமே, தேவனை ஸ்தோத்திரிங்கள், தேவனை புகழ்ந்து பாடுங்கள். அவருக்கு ஒருவருக்கே கனம், புகழ்ச்சி, மகிமை யாவும். எத்தனை அன்புள்ள தேவன் நம் தேவனா இருக்கிறார். அவர் நம் தகப்பனா இருக்கிறார். நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார். அவரை அவருக்கே ஆராதனை செய்வோமாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எல்லாரும் தலைவணங்கி ஜெபிப்போம். கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். நம்மளுடைய சிச்சுவேஷன்ஸ் எல்லாவற்றையும் மாற்றி கர்த்தர் போடுவாராக. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த வேளையிலும் உம்மை துதித்து உம்மை பாட ஆயிரம் நாவுகள் இருந்தாலும் போதாது ஐயா. புழுதியிலிருந்து ஒரு மனுஷனை உயர்த்துகிறவர் நீர் கர்த்தாவே. என் எஜமானனுடைய வீட்டில் அநேக பாத்திரங்கள் உண்டு. ஆனாலும் என் எஜமானின் இருதயத்துக்கு ஏற்ற பாத்திரம் சிலது. அந்த பாத்திரத்தை எவ்வளவாக அவர் நேசித்து உபயோகப்படுத்துகிறார், அதே மாதிரி தேவனே எங்களை உம்முடைய கரத்தில் இருக்கிற உகந்த பாத்திரமாக மாற்றுவீராக. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசுவின் நாமம். அந்த நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறவர்களாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. எங்களை தாழ்த்தி உம்முடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களை வழி நடத்துவீராக, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.